அடிப்படையில் சென்ற வாரம் முப்பத்தி அதாவது முப்பத்தி ஒன்பதாவது நாற்பதாவது வச்சனங்களை பார்த்தோம் குறிப்பாக சில உதாரணங்களை பார்த்தோம் நல்ல ஒரு முலாகமே காபீருடைய செயற்பாடு உலக வாழ்க்கையின ஒரு காஃபிர் இறை நிராகரிப்பாளர் எப்படியான அமல்களை பண்ணுகிறார் அந்த அவளுக்கு எப்படியான உதாரணத்தை எல்லாம் காட்டு ஒரு முக்கியமான உதாரணத்தை முப்பத்தி ஒன்பதாவது நாற்பதாவது சொல்லிக்காட்டலாம் யாருக்காசி கொடுக்க முடியுமா இருக்க நம்ம காலம் காணல் நீர் அதுக்கு பின்னாடி இருள் இந்த காணல் நீர் யாருன்னு கேட்டா இந்த குசு பக்கம் மலைக்கக்கூடிய அழைப்பாளர் அவர்கள் நாலு மறுமையில அவர்களுடைய செயப்படெல்லாம் நாலு மறுமையில எப்படி என்று கேட்டா மறுமையில நான் என்ன நினைப்பார்கள் நம்ம அமல் செய்திருக்கிறோம் எவ்வொன்னு அங்கும் அலாஷை நாங்க ஏதோ இந்த உலகத்துல பண்ணிக்கொண்டிருக்கிறோம் நல்ல ரங்கு செய்கின்றோம் என்று அவர்கள் நினைப்பார்கள் மறுமையில வந்த பின்னாடி அல்லாம் எப்படி பாப்பாத ஒண்ணுமில்லாம நாக்கி விடுகின்றான் இது யாரே காஷ்மீரின் பக்கம் அலைப்பாளர்கள் குஷ்விரின் பக்கம் அழைக்கக்கூடிய அலைப்பாளர்கள் ரெண்டாவது யாரை பார்த்தோம் அந்த அழைப்புக்கு பதிலளிக்க கூடியவர்கள் அவங்க என்ன அவங்க என்ன என்ன மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுறான் ஆமா இருள எப்படி இருள் கடலுக்கு அடியில் உள்ள ஆழமான நிலையை இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் அவருடைய செயற்பாடு சொல்லி காட்டுறாங்க அதுக்கு முன்னாடி யாரை பார்த்தோம் காபி காபி இருப்பு காபோடி அந்த செயற்பாடுக்கு முன்னாடி அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் மூக்களை பற்றி சொல்லி காட்டுறாங்க என்ன அது என்னது எப்படி ஒரு மாண்டத்தில் உள்ள வெளிச்சத்தைப் போல் அது எப்படி இந்த வெளிச்சம் கேட்டா கோகுன் பிரகாசமா இருக்கும் அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த குருமானம் நீ பாடுமேனா அது பிரகாசமாக இருக்கும் ஒரு முகமுடைய வாழ்க்கைக்கு எல்லா ரொபுல்லாலுமே அதை உதாரணமா காட்டிருந்தான் இப்படி தொடராக இன்றைய தினம் எல்லா ரொபுல்லாலுமே உலாசத்துடைய படைப்புகளை பற்றி சொல்லி காட்டியிருந்தான் அதே போன்று இந்த உலக படைப்புகளை பொறுத்த மட்டிலே உலகத்திலே அல்லாஹ் ரப்பூர் ஆக்கின்ற படைத்திருக்கிற எல்லா படைப்பு படைப்புகளுமே அல்லாஹ் என்ன செய்கின்றது ஞாபகப்படுத்துகின்றது அல்லாஹை துதி செய்கின்றது அதே போன்று உலகத்திலே அல்லாஹ் ரப்பூர் படைத்த எந்த படைப்புகளையுமே வீணாக படைப்பது கிடையாது ஒரு சிறிய படைப்பாக இருந்தாலும் ஆச்சரியங்கள் நிறைந்த அற்புதமான தோற்றத்திலே அல்லாஹ் ரப்புர்லமி இந்த உலகத்திலே ஆக்கியிருக்கிறான் என்கிற செய்தியை நாற்பத்தி ஓராவது வருஷத்துல

பறந்து செல்லக்கூடிய பறவைகள் இருக்குது பாருங்க அவைகளுமே அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறது அதாவது படைப்பினங்கள் எல்லா படைப்பினங்களும் என்ன செய்கிறது அவருடைய தொழுகை அல்லாம எப்படி ஞாபகம் மூட்ட வேண்டும் செய்ய வேண்டும் துதி செய்ய வேண்டும் என்பதை எல்லா படைப்புகளுமே அறிந்திருக்கிறது இப்போ மனிதர்கள் தொழுகிறோம் நமக்கு இந்த ஒரு செட்டப் இருக்கிறது இந்த மாதிரி தக்வீர் கட்ட வேண்டும் சுத்து சுற்றுவது இருக்கிறது ருக்கு இருக்கிறது இந்த மாதிரி அமைப்பு தொழுகை நடத்துகின்றோம் அதே போல எல்லாம் ரொம்பாலுமே ஒத்தையும் சாப்பா வானத்திலே மிதந்து பறந்து சென்று கொள்ள சென்று கொள்ளக்கூடிய அங்கனியாக பறக்கக்கூடிய இந்த பறவைகளும் என்ன செய்கிறது அல்லாவை ஞாபகம் நோட்டுகிறது தஸ்மீ பண்ணுகின்றது ரெண்டுமே ஒன்னாண்டு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அதே நேரத்தில் இந்த பறவைகள் அல்லாம அனைத்து உயிரினங்களுமே தீவிரவாசிகளுமே என்ன செய்யறது அல்லாஹே நான் சொல்லப்படுகிறது மரங்களா இருக்கலாம் மலைகளா இருக்கலாம் கற்பாறைகளா இருக்கலாம் அல்லாஹ் ரபுல்லாலுமே எல்லாவற்றையுமே சொல்லிக்காக்கின்றான் இவைகள் எல்லாம் அல்லாஹ்வே செய்கின்றது அல்லாஹே திக்கர் செய்கிறது என்பதாக அல்லாஹ் ஆலையும் சொல்லிக்காக்க வேண்டாம் ஓபா அலிம் பிமாய் அரு அவைகள் செய்யக்கூடிய அந்த பிரசுமையும் இருக்கிறது பாருங்க அந்த திக்கர் இருக்கிறது பாருங்க அதை அல்லாஹ் உள்ளாலுமே அறிந்தவனாக இருக்கின்றான் கேள்வி கூட்டி எல்லாம் முன்னாடியா இருக்கு இந்த சுதி செய்கிறது தான் என்ன சுதி செய்கிறது கேட்டா அல் இஃபால் தூரப்படுத்துவது எதை தூரப்படுத்தணும் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் ரப்பூல் ஆலமீனை பொறுத்த மட்டில் அவனுக்கு ஒரு சிஃபத் இருக்கிறது அவனுக்கு மாதா எளி துறவு அவனுக்கு எது பொருத்தம் இல்லையோ அதிலிருந்து அவனை தூய்மைப்படுத்த இப்ப நிறைய பேரை பார்க்கணும் அல்லாவுக்கு புள்ளை புள்ளை இருக்கிறது அல்லாவுக்கு மனைவி இருக்கிறது அல்லாஹ் தூய்மைகளில் அல்லாஹ் ஒன்றுமில்ல சிவத்தும் இல்ல விஷ்ணுமில்ல ஒன்றுமில்லை இப்படி அல்லாஹுக்கு பொருத்தமில்லாத சில கற்பனைகளை சொல்லக்கூடிய நிலவைய பாக்குறோமா இல்லையா இதிலிருந்து அல்லாஹை தூய்மைப்படுத்துவதே யாரு யார் போன போன ஒரு விஷயம் பார்ப்போம் என்ன பாத்தோம்னு கேட்டா கிறிஸ்தவர்கள் ஒரு நபியை என்ன செய்திருக்கிறார்கள் பிள்ளையானதாவது பிள்ளையாக மகனாக எடுத்திருக்கார்கள் யாராவது யார் நபி பேச ஆலா செஞ்சிருக்கிறார்கள் யூதிகள் அப்ப இவைகள் எல்லாம் செய்ய வேண்டும் எதை இணையாக கற்பிக்கிறார்களோ அல்லாஹ் என்றார்களோ அதில் இருந்து அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும் தூய்மைப்படுத்த வேண்டும் அதுதான் அதன் இடத்துல பொருத்தமட்டில் ஜமா ஜமா உயிர் அல்லாத ஜமா எல்லாமே உயிரெல்லாம் இருக்காரு அது எல்லாமே அல்லாவை ஞாபகப்படுத்துகின்றது ஒரு ஹயவானா ஹயவானா பொருத்தமட்டில் அதாவது உயிர் உள்ள உயிரற்ற எல்லா விடயங்களுமே என்னது அல்லாம ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறதாக அல்லாஹை துதி செய்து கொண்டிருக்கிறதாக அல்லாஹ் ரபுல்மீன் கொடுக்குறை செய்யும் அதே நேரத்துல ரபுல்மீன் இந்த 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 வசனத்துல இந்த சுறவுல கிடையாது இன்னும் ஒரு அத்தியாயத்துல சுட்டிக்காட்டிய புது துசப்பிகிலவும் து துசப்பிகுலவும் சமாவா துசப் சமாவா துசக் அலகு ஏழு வானங்களும் அதே போல் குரு பூமியும் அல்லாமையும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறது وإن بي எந்த ஒன்றுமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாமல் இருந்தது கிடையாது. இருப்பின்மே எல்லாமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி இருக்கறதே. என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி கொடுக்கிற செய்தியை பார்ப்போம் கேனத்துக்கு எல்லாரும் ரெடியா இருக்களே. நமக்கு எல்லாம் தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்காங்க. இருக்கிற பொழுது அதாவது நபி கிடைப்பதற்கு கேட்பதற்கு முன்னால இமாம் முஸ்லிம் இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹ்

அது வந்து எனக்கு செலாம் சொல்லக்கூடியதா இருந்தது சரியான செய்தி அல்லாவுடைய தூதர் சொல்லாவுல செல்லாம் யாரும் பயணிக்கிற நேரம் இந்த செய்தி அல்லாவுடைய சொல்லி கொடுக்கிற பொழுது என்ன செய்யறாங்க இந்த நாள் வரைக்கும் அந்த கல்வன் எனக்கு தெரியும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குற செய்தியை பார்க்கிறோம் எனவே கண்டித்துக்குரிய எல்லா உருடையார்களே அப்ப அல்லாஹுடைய அல்லாவுடைய தூதர் இப்ப கல்ல கொடுத்த மட்டும் இல்ல நான் பாக்குறோம் பயங்கரமா இருக்கிறது பாரமா இருக்கிறது இது வந்து ஏதாவது யாருக்காவது ஒரு மோசமா இருக்காரு ஒரு இலகுவான உள்ளம் இல்லாம இருந்தா அவங்க என்ன சொல்லுவோம் கல் நெஞ்சு இருக்கிறாங்களே கல் நெஞ்சு கொண்டவரா இருக்கிறாரே அப்படி சொல்லுவோமா இல்லையா ஏன் உதாரணம் காட்டணும்னு கேட்டா கல் வந்து பாரமானது லேசாக இலகுவானது கிடையாது என்கிறது நம்மளுடைய உள்ளத்துல நினைக்கிறோம் ஆனா அல்லாஹ் பொருள் அளப்பின்னு சொன்னா தெரியுமா சும் அதாவது காஃபிர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் அவருடைய உள்ளம் என்ன தெரியுமா நம்ம இறகு இருக்கிறது கடுமையான அவருடைய உள்ளங்கள் இறுக்கமாக இருக்கிறது இந்த மார்க்கத்தை அல்லாஹுடைய கட்டளைகளையும் அல்லாஹுடைய போதிரைகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு முடியாமல் இருக்கிறது அந்த உள்ளங்கள் அந்த உள்ளங்களுக்கு எல்லாம் எதை உதாரணமா தெரியுமா உதாரணமா அவருடைய உள்ளங்கள் செய்துவிட்டது இறைவிட்டது அது எப்படி எப்படி இருக்குது கல் ஹிஜாரத்தின் அதாவது கல் ஹிஜாரத்தி கற்களை போன்றிருக்கிறது அல்லது கற்களை விட கடுமையாக இருக்கிறது அல்லாஹ் ரகுள்ளார் சொல்லிக்கா இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாமே மருத்துல வாழ்ந்து வார் பாருங்க அவர்கள் எப்படின்னு கேட்டா அவருடைய உள்ளங்கள் இறுகி இருக்கிறது கல் ஹிஜாரா கற்களை போன்று அவ வசத்தோ கஷ்டப்பா கற்களை விட கடுமையா அரிப்பிது ஏன் கற்களை விட மிக கடுமையான இருப்பதோடு இருக்கு என்று கேட்டா பின்னர் கை ஜாரத்தி இலமா எத்த சத்திய ரூபீன் சேல கற்களை கொடுத்த மட்டுல மலைகள் மலைகள் இருக்கும் பாருங்க அந்த கற்கள் அது வெடித்து அது இருந்து நீரோ நீரா நீரோடைகள் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது ஆனா உள் மனிதர்களுடைய உள்ள பாருங்க இறை நிலங்கரிப்பாளர் உள்ள இறுக்கமாக இருக்கிறது அல்லாஹ் அல்லாலுமே இன்னும் ஒரு சில கற்கள் சில கற்களை சொல்லுகின்ற முழுமா சில கற்கள் வெடித்து நீர்வீழ்ச்சிகளாக நீர் ஊற்றுகளாக அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது இதெல்லாம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் ரகுல் இறை நிராகரிப்பாளர்கள் அவருடைய உள்ளுங்கள் கட்டளை விட மோசமாக இருக்கிறது அவ அதாவது அல்லாஹுடைய கட்டளைகள் போதனைகள் அல்லாவுடைய சென்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மிக இழுத்தமாக இருக்கிறது என்பதை அல்லாஹு ரகுல் ஆலமியின் காட்டிவிட்டு இன்னும் சில விட்டு கேட்டா அல்லாஹுடைய பயத்தால இருக்கிறது அல்லாஹ்வுடைய பயத்தால மேலிருந்து கீழே விழுந்து விழுகிறது என்று அல்லாஹ் ரபுல்லாலுமீன் கற்களும் அல்லாஹை பயப்பிடுகிறது பயப்படுகிறதாக அல்லாஹ் ரபுல்லாலுமீன் குர்பானில சொல்லி காட்டுகிற செய்தியை பார்க்கும் நினைவு கிணியத்து எல்லாம் முடியாத உலகத்துல இருக்குகின்ற உலகத்துல அல்லாஹ் ரபுல்லாலமின் எதையில மாக்கி இருக்கிறானோ அவைகள் எல்லாம் என்ன செய்கிறது அல்லாஹை செய்கிறது அதே நேரத்துல அல்லாஹ் ரபுல்லாலமி இன்னிடத்துல சொல்லி காட்டுகிறது பொழுது நாகாபு இந்த குர்பானை இந்த வேத வசனத்தை நாங்கள் மலைகளிலே நாங்கள் நிறைவேசம் குத்த சத்தியா அல்லாஹுடைய பயத்தால நடுங்கி கீழே விழுத்து அதாவது மலைகள் பிழத்து விடும் அந்த அளவிற்கு இந்த வேத வசனங்களை பிடுவாங்க அவ்வளவு கண்ணியமானது அவ்வளவு அற்புதமான வார்த்தைகளையும் அல்லாஹுடைய கொண்டிருக்கிறது அப்படி பட்ட பயங்கரமான குருவானை நடுங்கி பிளந்துவிடும் என்பதாக உள்ளத்துக்கு அது சென்றடையவில்லை அடையவில்லை மனிதன் அதன் மூலமாக என்ன செய்யவில்லை படிப்பினை பெறவில்லை மனிதனுக்கு அந்த குருவான் ஆரோக்கியமான உள்ளத்தை கொடுக்கவில்லை மனிதனுக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவையான வழிகாட்டுதலை குர்வான் இருந்தாலும் கூட மனிதனை ஏற்றுக்கொள்வதற்கு அதை ஏற்று நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை என்று அல்லாஹ் உள்ளாலுமே சொல்லு காட்டுவது மாத்திரம் அல்லாமல் இது காப்பீருடைய மோசமான நிலையில் அல்லஹரம்புள்ளாலும் சொல்லிக்காட்டு கண்ணித்துக்கு எல்லாம் இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம் என்னன்னு கேட்டா முஸ்லீம்களாக இருக்கிறோம் நாங்க நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா எல்லாரும் செய்யறோம் தஸ்வி பண்றோம் திக்கிரு பண்றோம் தொழுறோம் அதாவது இவன் சொல்லணும்னு கேட்டா அஸ்லா திட்டத்துக்கு அதாவது தஸ்விகளை என்ன செய்யறது தொழுகையுமே வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறது ஆனா காஃபிரர்கள் அல்லாஹ் துதி பண்ணா காபிர்கள் அல்லாஹ் வேணு செய்யறாங்களா அல்லாஹ் இந்த மாதிரி திகிள் பண்ணா சந்தை வரலாமா கிடையாதா துதி பண்றார்களா கிடையாதா அதாவது புலமாக்கல்லன்னு சொல்றான்னு கேட்டா அட் த ஸ்மீஹு அல்ல தமிஹுபார் படைப்பீனங்களின் படைப்பினங்களுடைய கஸ்பி அதாவது துதியை பொறுத்த மட்டல கிஸ்மான் ரெண்டு கிஸ்மி இருக்குது ரெண்டு பகுதி இருக்குது அல்லா பயப்படுறோம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் ஒரு தகவல் ஒரு தட்டுப்பாடோடு நினைக்கின்றோம் அல்லாவை நினைப்படுத்திக்கின்றோம் ஆனா இன்னும் ஒரு என்ன கேட்டா அதாவது வெறுக்கிற நிலைமையில அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு ஆனால் அல்லாஹும் தஸ்பீர் பண்ணி கொண்டிருக்கிறாரு அதாவது குலமாக்கள் இதை எடுத்து சொல்லி ஏன் ஏன் காவிர்கள் நிலைமை காவிர்கள் தஸ்பீன் கேட்டா தஸ்பீஹன் அதாவது வெறுப்படை இந்த நிலையிலே என்ன செய்கிறார்கள் இந்த ஸ்பீஹை பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் இறுதியை விரும்பாமல் என்ன செய்திருந்தார்கள் தஸ்பீஹை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அதாவது இதுல முரண்பாடு இருக்கிறது ஏன் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் அவர்களுக்கு உணவளிப்பது யாரு குடிவானங்களை கொடுப்பது மற்ற அதாவது நோய் ஏற்பட்டால் அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பது எல்லாமே அல்லாஹ் ரஃபுல்லான் அவருடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயிப்பது அப்படின்னு கேட்டா அல்லாஹ் ரபுல் ஆலுமே இப்ப விரும்பிய விரும்புவாங்களோ என்னது அல்லாஹுடைய அந்த சுற்று ஒற்றத்துக்குள்ளே அவர்கள் வந்து விடுகிறார்கள் என்று அல்லாஹ் ரஃபுல்ல சொல்லி காட்டிட்டான் அதாவது உலமாக்கள் இந்த தஸ்மீகை புது செய்வதை என்ன செய்றாங்க பிரிச்சு ஒன்ன என்னது அல்லாஹ் கட்டுப்பட்டு செய்யக்கூடிய தஸ்பி என்னோட தஸ்பியன் அல்லாஹ் வெறுத்த நிலையில

செய்கின்றது நிகின்றதை நீங்கள் பார்க்கவில்லை என்று அல்லாஹரத்துலாம் கேட்டுவிட்டு அதாவது சூரிய சூரியன் செய்யறது சந்திரன் சூரியன் அதே போல இந்த நட்சத்திரங்கள் மரங்கள் கால்நடைகள் எல்லாமே என்ன செய்யறதுன்னு கேட்டா அதே போலீரும் மக்கள் அதிகமான மக்கள் செய்யறாங்க அல்லாவை நண்டு செலுத்துகிறார்கள் இது ஒரு கூட்டம் அதே நேரத்துல இன்னும் ஒரு கூட்டம் யாருன்னு கேட்டா என்ன செய்து விட்டது அல்லாஹுடைய தண்டனை கடமையாகிவிட்டது விட்டது அவர்களுமே நண்டு செலுத்துகிறார்கள் அல்லாஹ் கூடாலுமே இந்த வசனத்துல என்ன சொல்றாங்க இந்த என்ன எப்படி கேட்டா ஒரு குரு ரெண்டு குருமா பிரிக்கிறான் ஒண்ணு என்ன அல்லாஹு உலகத்துல இருக்கக்கூடிய வானத்திலும் பூமியில இருக்கக்கூடிய எல்லாமே என்ன செய்யறது அல்லாஹ் சிரமணிகிறது சிரமணிந்தாலும் கூட இன்னும் சிறம்பணியக்கூடிய சில குருப்புக்கு என்னன்னு கேட்டாலை அவர்களுக்கு தண்டனை அல்லாஹூடைய தண்டனை கடைமையாக சிறப்பு அணிந்தாலும் இந்த அவருக்கு கிடையாது எனவே என்று இந்த இந்த செய்தியை சொல்லி சொல்லிக் கொடுக்கிறான் யார் அல்லாஹுவை இழிவுபடுத்துகின்றனோ கேவலப்படுத்துகின்றானோ அவனை கண்ணியப்படுத்தக்கூடியது யாரும் கிடையாது என்று அல்லாஹுள்ளார சொல்லி கொடுக்குற செய்தியை பார்க்கணும் எனவே கண்ணியத்துக்குரியார்களே இப்படி ஒரு தகவலை நம்ம என்ன செய்கின்ற மேலதிகமாக சொல்லி சொல்லிக் கொள்கிறோம் அதே நேரத்துல தஸ்மீக பொருத்தம் இருக்குல்ல கண்ணியத்துக்குரிய எல்லாம் அப்படியார்களே உலக வாழ்க்கையில ஒரு முஸ்லீம் என்றைக்குமே விட முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா அல்லாஹுவை ஞாபகப்படுத்துது அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது அல்லது அல்லாஹுவை தஸ்மீக செய்வது பொறுத்த மட்டும் இல்ல உலக வாழ்க்கையில நம்முடைய இந்த நம்முடைய வாழ நம்ம வாழக்கூடிய இந்த காலப்பகுதியை பொறுத்த மட்டும் நம்ம விரும்பியோ விரும்பாமலோ எப்படியோ ஒரு சூழ்நிலையில பாவம் கொண்டே இருக்கும் இந்த மாதிரி பாவத்துக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டா ஞாபகப்படுத்து பண்ணுவது அது மாத்திரம் கிடையாது இன்றைக்கு நம்முடைய டெக்னாலஜி வளர்ச்சி அல்லது நம்முடைய இந்த பழுக்கள் இவைகள் காரணமாக உள்ளத்தால் என்ன செய்திருக்கிறோம் ஒரு பலவீனம் உள்ளவராக இருக்கிறோம் அல்லது அந்த உள்ளத்துல வரக்கூடிய அந்த மோசமான எண்ணங்கள் எப்படியோ விரும்ப நமக்கு உழுது நோக்கிடிச்சி முக்கியமாக இருந்தாலும் கூட செய்தான் இருக்கிறான் அல்லது நம்ம சூழ உள்ள அந்த சூழ்நிலை நம்ம நிறைய பாக்குறோம் நம்ம போன்ல நிறைய அதாவது எட்டு அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய வருகின்றது இதெல்லாம் என்னன்னு கேட்டா நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றது இதன் இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுவது இதிலிருந்து நம்ம எப்படி பரிசுத்தவர்கள் மனிதனாக வாழ்வது என்று கேட்டா அல்லாஹை ஞாபகப்படுத்துவது அல்லாஹை துணை செய்வதுதான் ஒரு தீர்வா இருக்கிறது அது மாத்திரம் கிடையாது நாளை மறுமையில அல்லாஹ் ஒப்புள்ளாலுமே நல்ல அல்லாஹுக்கு விருப்பமான அமலாக அல்லாஹ் நால மருவியில் அமல்களை நெருக்கிற பொழுது அல்லாஹுக்கு விருப்பமான அமலாக அமல்கள் நெருக்கிற பொழுது பாரமான அமலாக இருக்கக்கூடியது அல்லாஹுடைய துத்து செய்வது அல்லாஹை திட்டு பண்ணுவது என்பதை கோணமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தூதர் சலல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற செய்தி திருமதி என்கிற நவீப்பொழுத்தை விட பார்க்கலாம் அதாவது அல்லாஹுக்கு விருப்பமானது நான்கு வார்த்தைகள் என்ன வார்த்தைன்னு கேட்டா சுபஹான் அல்லா என்னது ஒன்னாவது வார்த்தை என்னதே சுபஹான் அல்லா

இதுல நீங்க அல்லாஹ் சொன்னாலும் ஆரம்பிச்சாலும் பிரச்சனை கிடையாது நீங்க அல்லாஹு இல்லா உன்னா சொன்னாலும் பிரச்சனை கிடையாது நீ அல்முகிறது என்னன்னு கேட்டா அல்லாஹை நீங்க ஞாபகப்படுத்தும் என்று அல்லாஹ்னுடைய தூதர் சஹா பாக்கறது சொல்லிக் கொடுத்தாங்க அதே நேரத்துல தூதர் சூதர் சல்லாஹ் செல்லம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இன்னும் பிரதான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா அதாவது மா அல்லஜினும் உலகத்துல எந்த மனுஷனும் கிடையாது எப்பவுலா இடாக இல்லாம அதாவது உலகத்துல எந்த மனுஷனுமே கிடையாது നടക്കു കേട്ട அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது எந்த அளவுக்கு பாவம் தெரியுமா அதாவது அடல் போட்ட பாவம் இருந்தாலுமே என்னது அல்லா ரொம்பாலுமே இந்த வார்த்தை சொல்வதால என்ன செய்யுங்களா அவருடைய பாவங்கள் எல்லாம் பண்ணித்து பண்ணிக்காம எந்த மனிதன் இந்த வார்த்தையை சொல்லி எந்த மனிதனும் கிடையாது அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அப்படிதான் என்னது கண்டிப்பாக அவருடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுகிறது எனவே கண்ணித்துக்குரிய எல்லாம் இந்த தஸ்பீ பண்ணுவதுல அல்லாஹ் திக்கிற பண்ணுவது என்ன செய்யணும் மிக கோலமா இருக்கணும் இதுதான் நாளை மறுமையில இந்த உலகத்துலயுமே என்ன செய்வதே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையை தருகிறது அது மாத்திரம் கிடையாது நாளை மறுமையில போனாலும் கூட அல்லாஹுக்கு முன்னால ஏற்ற இருந்தாலும் மனிதனுக்கு மத்தியில நம்ம அதாவது தொட்டிருப்பாரு மூணு குடிச்சிருப்பாரு வனக்கொலி பழம் சித்திருப்பாரு நம்ம திக்கிற கொஞ்சம் அதிகமா சிரிச்சுட்டோம் பாருங்க அல்லாஹ் இடத்துல நம்மதான் கண்ணியமான மனிதர் அல்லாஹ் இடத்துல கருத்துல யாரு நம்மதான் என்னது உயர்ந்தவராக அல்லாஹுடையார்களே அதுல கவனம் செலுத்தணும் அதே நேரத்துல இந்த வசனத்தில் அல்லாஹுமி ஒரு பறவையை ஒரு உதாரணமாக காட்டிருந்தார் அதாவது அணி அணியாக பறந்து செல்லக்கூடிய இந்த பறவைகள் இருக்கிறது பாருங்க இது அல்லாஹ் ஞாபகம் அல்லாஹ் கண்ணியத்துக்குடி அல்லாஹர்களே அல்லாஹுட குழா எந்த ஒரு விஷயத்தையுமே போனவரை என்ன பார்த்தோம்னு கேட்டா இருளை பார்த்தோம் அப்படியா இல்லையா இருளே அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா அந்த அவ்வளவு இருவருடைய அந்த ஆழமான தன்மையை சொல்லிக்காட்டுவதற்கு அந்த அந்த வசனத்தையும் பயன்படுத்திட்டார் அதே போன்று இந்த உலக வாழ்க்கை குர்வானி வசனத்துல எந்த ஒரு பறவையோ அல்லது ஏதாவது ஒன்று எல்லா ரபுல்ல பயன்படுத்துவானா இருந்தால் அது அல்லாவுடைய ஆச்சரியம் இருக்கிறது அற்புதமாக அல்லாம் ரபுல்லாலமே அதை படைத்திருக்கிறான் கேட்ட எல்லாருடையே இது இதுல இந்த வசனத்திலே மாத்திரம் கிடையாது இன்னும் பல வசனங்களில் மூமீன்களுக்கு படிப்பினையாக மூமீன்கள் இதிலே படிப்பினையை பெற வேண்டும் என்பதற்காக பல வசனங்களிலே அல்லாஹு ரூமின் பறவையே உதாரணமாக காட்டுகின்றான் அல்லஹுர்பூலமே இருமூர் வசனத்தில சுட்டு காட்டுகிற பொழுது அலம் விரவு அவலம் அதாவது இந்த பறவைகளை பார்த்தீங்கன்னு கேட்டா இறக்கைகளை பிரித்தும் வடித்தும் பறக்கக்கூடிய இந்த பறவைகளை நீங்கள் பார்க்கவில்லையா மஹிம்சிக்கு உன்னகை இல்லமா இந்த பறவைகளை ஆகாயத்திலே வைத்து துப்பாட்டி மனிதர்களுக்கு பிடித்து கொண்டிருப்பது யாரு இல்ல அல்லாவை தவிர்த்து வேறு யாரும் கிடையாது என்று அல்லாருமே சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்த்தோம் எனவே கண்ணியத்துக்குள் எல்லாம் முடியாது இன்றைக்கு நம்ம பறவை எடுத்து பார்த்தோம்னு கேட்டா பறவைகளுக்கு சில காலம் இருக்கு அந்த காலத்துல ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு பயணம் பயணம் செய்யும் இன்னொரு நாட்டுல இருந்து அதாவது ஒரு பறவை எல்லா நேரத்திலையுமே எல்லா இடத்துலயும் இருக்க முடியாது சென்ற வருஷம் என்ன பார்த்தோம்னு கேட்டா ஆப்பிரிக்கா பறவைகள் இந்தியா பிரதேசங்கள் வந்து விட்டது அந்த செய்தியை நம்ம கேள்விப்பட்டோம் அதே நேரத்துல ஆர்ஜென்டினால ஒரு பறவை இருக்குது யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆர்ஜென்டினால அர்ஜென்டினால ஒரு பறவை இருக்குது அந்த பேர் பான்லோவர்ஸ் பான்லோவர்ஸ் என்கிற பறவை என்ன செய்யும்னு கேட்டா தன்னுடைய இருப்பிணக்கம் செய்வதற்காக அதாவது பிப்ரவரி ரெண்டாம் மாசம் அந்த பயணத்தை ஆரம்பிக்கும் எங்க போகும்னு கேட்டா கலிபோர்னியாவில இருக்க ஒரு தேவாலய பகுதி அந்த பகுதிக்கு போகிறது அது எப்படி போகணும்னு கேட்டா அது எவ்வளவு மீட்டர் எவ்வளவு தூணம் அப்படின்னு கேட்டா எட்நூத்தி முந்நூறு கிலோமீட்டர் இங்க இருந்து ஏதாவது இருந்து கலிபோர்னியாக்கியா கலிபோனியாவுக்கு போகணுமா இருந்தா எட்நூத்தி முந்நூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் செய்யணும் அது பயணிக்கணும் இந்த பயணி அதாவது அங்க பெய்து மார்ச் மாதத்துல சென்றடை அதாவது ரெண்டாம் மாசம் ஆரம்பிச்சா மூணாம் மாசம் என்ன செய்யறது கெலிஃபோன் கலிபோர்னியாவே சென்றடைகிறது அந்த இழப்பெருக்க முடித்த பின்னாக புதிய தலைமுறையோட எட்டாம் மாசம் ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யணும்னு கேட்டா திரும்ப கலிபோர்னியால இருந்து ஆர்ஜென்டினா வந்தடைகிறது மகளிகளை பொறுத்த மட்டும் இன்னைக்கு அதாவது நம்ம பயணிக்கிறோம் எங்க பயணிச்சாலுமே கூகுள் மேப்ப போட்டுறோம் அப்படியா இல்லையா புதிய இடத்துக்கு போனாலும் சரி சரி நேரம் பழைய அடமா இருக்கும் இருந்தாலுமே கூகுள் மேப்பை ஒரு உறுதிப்படுத்துதான் போட்டுக்கொள்வோம் நேரம் மாறிக்கொள்ளாங்க ஆனா இந்த மாதிரி நீங்க பறவைகளை பார்த்தீங்கன்னு கேட்டா பங்க ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வானத்திலே பறக்கிறது இப்ப ஒரு ஃபிளைட் பறக்க முடியுமா இது அதாவது அவங்களோட சிஸ்டம் இல்லாம கூகுள் மேப் இல்லாம அவங்களுக்கு ஒரு ஓகேஸ் இல்லாம கண்டிப்பாக பறக்க முடியாது ஆனா இந்த பறவைகளை பார்த்தோம்னு கேட்டா எந்தவித கோபு நுட்பம் கிடையாது உங்களுக்கு கிடையாது அதுல பாட்டுக்கு பல்லாயிரம் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் செல்றது மாத்திரம் கிடையாம அதை எடுத்துட்டு திரும்ப வந்தது அதாவது இப்படி ஒரு அற்புதமான படைப்பு எல்லாம் கொடுத்திருக்கா இப்ப இந்த பால் ரோஸ் தரையை அது என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி கலிப அது ஆஞ்சன்டினா இருந்து கலிபோர்னியாவுக்கு வர பாதை இருக்கு இருப்பாருங்க அதுல எந்த விதமான தரை கிடையாது தரையை தரையிற கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு பருவ பரவ அப்படி அப்படின்னு கிடையாது முழுமையாகவே கடல் பிரதேசம் அப்படி அதாவது அப்படியான ஒரு இடம் அப்ப என்ன அது ஒரு மாசம் என்ன செய்யறது போற நேரம் வாயில ஒரு அல்லது ஒரு குச்சை அல்லது ஒரு கம்பை என்ன செய்யறது கொண்டிருக்கிறது அது அது சைஸ்லேயே பெரிய பறவை கேட்டா இது சின்ன ஒரு பறவைதான் நீங்க எல்லாம் அடிச்சு பார்க்கலாம் அதாவது அதாவதுல யூடியூப்ல பார்க்கலாம் என்ற ஒரு பறவை ரைட் அப்ப அது என்ன செய்ய கேட்டா வாயில ஒரு கம்பை கொள்கிறது அது போற நேரம் கடல்ல இருக்கலாம் கடல்ல என்ன செய்யணும்னு கேட்டா அந்த கம்பை பத்தி அதுக்கு மேலால் உக்காந்தன செய்கிறது ஓய்வு எடுத்துக் கொள்கிறது தன்னுடைய உணவு தேவைகளை முடித்துக் கொள்கிறது இப்படியாக அந்த பறவையை அல்லாஹ் கூழ் ஆளுமீன் ஆக்கியிருக்கான் கண்ணீர் எல்லாம் படிக்கிறார்களே இப்படி அல்லாஹ் கூழ் ஆளுமீன் டோட்டலாகவே எத்தனை கிலோமீட்டர் போறதுக்கு எட்நூத்தி போறதுக்கு எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் திரும்ப அதே கிலோமீட்டர் வரணும் இப்போ பதினாறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் இல்லையா அந்த கிலோமீட்டர் வரைக்கும் நல்லா ஒரு பறவை பறக்கிறது இது மாத்திரம் கிடையாது சில பறவை என்ன செய்யும் கேட்டா கேட்டா இருந்து நியூஸ்லாந்து நியூஸ்லாம் இருக்கும் அந்த காலம் சேஞ்ச் ஆகும் நேரம் அந்த கிளைமேட் ஆக கொத்து வராது அந்த மாதிரி என்ன செய்யும் அந்த மாதிரி பறக்கக்கூடிய பறவை எல்லாம் பார்க்கணும் இன்னொரு பறவை இருக்கிறது ஒன்பது நாட்கள் அதாவது ஒன்பது இரவுகளும் ஒன்பது பகலும் பயன் பயணிக்கக்கூடியது அப்ப அந்த பறவைகள் ஆய்வு பண்றான் இது என்ன இப்படி ஒரு ஆச்சரியமா இருக்கிறது அல்லாஹ் ஹொக்குள் ஆளுமே பல இடங்கள்ல பறவையை நீங்க பாக்கவில்லையா பறவை நம்ம எப்படி ஆக்கி இருக்கிறோம் மூவின்களுக்கு அதாவது மூவின்களுக்கு மூவின்களுக்கு மாத்திரம் கிடையாது உலக மக்களுக்கு இதை அதாவது மக்களுக்கு உதாரணமாக அது மனிதர்கள் உணர்வு பெற வேண்டியதற்காக பறவைகளை அல்லாஹ் ரொக்குள்ளாலே பல இடங்கள்ல என்ன செய்திருக்கிறான் உதாரணமா காட்டியிருக்கிறான் அப்ப மக்கள் என்ன அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஆய்வு பண்றாங்க பறவை எப்படி இந்த மாதிரி பண்ணுகிறது பிராச்சரியமான விஷயமா இல்லையா ஒன்பது நாட்கள் இப்படி முடித்து இருக்கிறது எந்த கலைப்பும் இல்லாம பறவை பயணம் செய்கிறது ஒரு இடத்துல விட்டா பல்லாயிரம் கிலோமீட்டர் சென்ற மீனால அதே இடத்துக்கு திரும்ப வருகிறது ஒரு ஆச்சரியம் ஊட்டக்கூடிய விஷயம் என்பதாக ஆய்வு பண்ணி பாக்குறாங்க அப்போ பறவைகளுக்கு என்னன்னு கேட்டா ஒரு அதாவது மெக்னாடிஸ் ஒரு காந்த தன்மையை அல்லாஹப்புலர் ஆக்கியிருக்காள் அதாவது ஆய்வு பூர்வமாக விஞ்ஞானமாக என்ன விஞ்ஞான விஷயம் பெறுத்திருக்கிறது உறுதி பண்ணப்பட்ட தகவலா இருக்கிறது அந்த மெக்னாசின் மூலமாக ஓர இடத்தையும் வார இடத்தையும் என்ன செய்யும் கணிக்கக்கூடிய அதாவது நல்ல உறுதிப்பாடாவது எந்த சந்தேகம் இல்லாம கணிக்கக்கூடிய ஒரு தவளை பார்க்கிறோம் அதாவது நம்ம எல்லாம் பாருங்க புறா வந்து எங்க கேட்டா அடிச்சிடும் அதே நம்ம வச்சுக்கிறாரு நான் அந்த புறா வாங்கிட்டேன் வைங்க அதை சரியா பாதுகாக்கணும்னு கேட்டா யார்கிட்ட வாங்கினோம் அது அவருடைய வீட்டுக்கே திரும்ப போயிரு அந்த மாதிரி எல்லாம் தன்மையே கொடுத்திருக்கிறாங்க அதே நேரத்துல இன்னொரு சில பறவைகளை பாக்குறாங்க அந்த பறவைகளை பொறுத்த மட்டும் மூளை ரெண்டா பிரிச்சு மூளையில பாதி மூளை ஓய்வளிக்கிறது பாதி மூல என்ன செய்யறது வேலை செய்கிறது அந்த அதனால தான் என்ன செய்யறது ஒன்பது நாட்கள் பல நாட்கள் ஆப்பிரிக்கால இந்தியாவுக்கு வர நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்ப என்ன செய்ய ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பயணம் பண்றதுன்னு கேட்டா மூளை ஒரு பகுதி என்ன செய்யறது அது வேலை செய்யறது திரும்ப இன்னொரு பகுதி ஓய்வு எடுக்குது திரும்ப இந்த பகுதி வேலை செய்யற நேரம் அடுத்த பகுதி ஓய்வு எடுக்கிறது இது விஞ்ஞான ரீதியாக ஆய்வு பண்ணப்பட்ட தகவலா இருக்கிறது எனவே கண்ணித்துக்குரிய எல்லா கொண்டியாரர்களே இப்படி எல்லா குறிப்புள்ளாலும் என்ன செய்கிறான் இந்த பறவைகள் மூலமாக பறவைகள் மாத்திரம் கிடையாது உலகத்துல அல்லாஹ் ரப்பூஆன் குருவான்கள் எதையெல்லாம் உதாரணமா நமக்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அதை எல்லாம் அற்புதத்துக்குரியவை அவையெல்லாம் அற்புதங்கள் எனவே நாங்கள் அல்லாஹு ரூமீன் கூட போக்கும் இவன் எழுதிதான் உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹு ரூமீன் வணக்கத்துக்குரிய நாயன் அவனை தவிர யாருமே வணக்கத்துக்குரிய நாயன் கிடையாது அவன் தான் உலகத்தில் இருக்கின்ற எல்லாவற்றுமே படைத்திருக்கிறான் எனவே அவனை வணங்குங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹரே சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கலாம் எனவே எல்லா எல்லா்களே இதே போன்றோம் அடுத்த வருஷத்துல இதெல்லாம் என்னது இந்த தகவல் எல்லாமே நாற்பத்தி ஓராவது வருசனம் அடுத்த வருஷத்துல வானம் பூமியுடைய ஆட்சி யாரு யாருக்கு அல்லாஹர்தான் நம்ம பார்க்கலாம் அமெரிக்கா உள்ளரசா இருக்கிறது பிரிட்டிஷ் இங்கிட்ட இருக்கிறான் ரஷ்யா இன்னொரு பக்கம் இருக்கலாம் இந்த மாதிரி உலக அழகங்கள்லாம் பெரியாக்கள் கிடைக்கலாம் ஆனா இந்த இந்த உலகத்துடைய ஆட்சி அதிகாரத்தை யார் கைவ கைவசம் வைத்துக் கொண்டிருக்கிறது அல்லாஹருமே இதாக அல்லாஹரின் பக்கம் தான் நாங்கள் நம்மளுடைய வீழ்ச்சி எல்லாமே நல்ல வறுமையில நம்ம இல்ல யாரா இருக்கலாம் ஜனாதிபதி ஜனாதிபதியா இருக்கலாம் அல்லது வேட்பாளா இருக்கலாம் யாராக இருந்தாலுமே அல்லாஹின் பக்கம் வீழ்ச்சி பண்ணக்கூடியவர்களாக உலக வாழ்க்கையில எதையெல்லாம் செய்தோமோ அதுக்கு கேள்வி இருக்குது அதை பார்த்து அது கிடையாது அல்லாஹ் ரபுல்லாலுமே நல்ல மனிதர்களுக்கு நன்மை தீய மனிதர்களுக்கு மோசமான தண்டனையுமே என்ன செய்திருக்கிறான் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான் அதாவது அல்லாஹ் ரபுல்லாலுமே உலகத்துடைய ஆட்சியாளராக இருக்கிறான் அவனுடைய ஆட்சி பத்தி யாருக்கும் கேள்வி கேட்க முடியாது ஜனநாயகம் கிடையாது அதாவது அல்லாஹுடைய ஆட்சி இருந்தது பாருங்க அல்லாஹுடைய சட்டம் இருக்கிறதே அது உறுதியானது என்றைக்குமே சட்டமாக இருக்கக்கூடியது என்று அல்லாஹ் ரபுல்லாலுமே சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம் எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் அதே நேரத்தில் மறுமையில ஒரு மனிதர் இதெல்லாம் உலகத்துல செய்து அவளா செய்கிறார்கள் நல்லறங்கள் செய்தா நன்மையை மோசமாக அசிங்கத்தோடு அல்லாஹு பஞ்சாம வாழ்றாரு அவருக்கு என்னது நரகத்துக்கு தண்டனையுமே அல்லாஹ் உள்ளாலுமே ஏற்பாடு பண்ணி வைத்து இருக்கிறான் எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் தேவைகள் எல்லாம் கேட்டுருவோம் அவர்களே தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து எடுத்துக் மக்களாக நம்மளுடைய நம்மளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய மக்களாக நம்மளால ஆட்சி அருள்வானி அதாவது சண்டை இருக்கிறதா இந்த